உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
ராமேஸ்வரத்தில் தனியார் உடை மாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைத்து பெண்களை வீடியோ எடுத்த விவகாரத்தை தொடர்ந்து அனைத்து தங்கும் விடுதிகளிலும் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் விஸ்வநாதனிடம் கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். இந்த சோதனை பணியில சுமார் எத்தனை போலீசார் ஈடுபட்டிருக்காங்க? ரகசிய கேமராக்கள் இருக்குதா இல்லையான்றதை உறுதி பண்றதுக்கு என்னென்ன மாதிரியான சோதனைகள் நடைபெற்று வருகிறது? விரிவான தகவல்கள்.
வணக்கம். ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் யாத்திரைகள் வருவது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் வரக்கூடிய யாத்திரைகள் மற்றும் பக்தர்கள் வந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு எதிர்புறமாக அமைந்துள்ள அக்னிதீர்த்த கடற்கரையை புனித நீராடிவிட்டு தம்மோடு வாழ்ந்து முன்னோர்களுக்கு வந்து எள்ளு பிண்டை வைத்து திதி கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் வரக்கூடிய பெண் பக்தர் வந்து அக்னிதீர்த்த கடற்கரை குளித்துவிட்டு உடை மாட்டுவதற்காக சரியான, அதாவது கோயில் நிர்வாகத்தும் சரி நகராட்சி சார்பாக பெண்கள் உடை மாட்டுவதற்கு சரியான உடை மாற்றும் அறைகள் அமைக்கப்படாதனால தனியார் உடை மாற்றும் அறைகளுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டு வருகிறது. அப்படி செல்லும் பட்சத்தில் வந்து அங்கே தனியார் உடை மாற்றும் அறையில் வந்து ரகசிய கேமராக்கள் வைக்கப்பட்டு இளம் பெண்களின் அந்தரங்கத்தை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை பரப்பப்பட்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்த அடுத்து நேற்று 2 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அதன் எதிரொலியாக மாவட்ட ஆட்சியர் வந்து ராமேஸ்வர பகுதியில் உள்ள அனைத்து தங்கு விடுதிகளையும் உடைமாற்று அறைகளையும் வந்து முழுமையாக சோதனை இட உத்தரவு கூறப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவை ஏற்று ராமேஸ்வரம் காவல் துணை கண்காணிப்பாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட காவல்துறை வந்து தீவிரமாக ஒவ்வொரு விடுதிகளாகவும் உடைமாற்ற கழிப்பறைகள் அனைத்திலும் சென்று செல்போன்கள் உள்ள கேமராவை ஆன் செய்து ஒவ்வொரு இடமாக சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் வந்து ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதியில் வந்து சுமார் ஒரு 500க்கும் மேற்பட்ட தங்கு விடுதிகளும் காட்டேஜ்களும் செயல்படுகிறது. இந்த தங்கு விடுதி வந்து விடுதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 தான் முறையான அனுமதி பெற்று செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. முறையான அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வரும் தங்கு விடுதிகள் வந்து நகராட்சி நிர்வாகம் சரி வருவாய்த்துறை அதிகாரிகளும் முறையாக ஆய்வு நடத்தி அதனை சீல் வைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நடைமுறையெல்லாம் கடைபிடிக்கும் பட்சத்தில் தான் ராமேஸ்வரத்தில் வரக்கூடிய பெண் பக்தர்களுடைய பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்படும். அவ்வாறு செய்யாத பட்சத்தில் வந்து வரக்கூடிய பெண் பக்தர்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்கும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
நன்றி விஸ்வநாதன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.